வணக்கம் நண்பர்களே. புரட்சித் தலைவர் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்று தொடரினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். பத்து நிமிட பேட்டி. பிபிசி தமிழோசைக்கு புரட்சித் தலைவர் அளித்த பேட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு மாஸ்கோவில் நடந்த திரைப்பட விழாவிற்கு சென்றுவிட்டு திரும்புகையில் லண்டன் பிபிசி தமிழோசைக்கு எம்ஜிஆர் அவர்கள் பேட்டி கொடுத்தார். தன் பிறப்பு, வளர்ப்பு, திரை உலகம், அரசியல் உலகம் பற்றி சுருக்கமான முறையில் மிக தெளிவான வகையில் தன்னை பற்றி பேட்டி அளித்தார். அப்பேட்டியில் இருந்து சில அவர் பேசியதாவது: எனது இரண்டரை வயதில் அருமை தந்தையை இழந்தேன். என் தந்தை இறப்பை பற்றி அதிகம் அறியவில்லை. எனது தந்தையும் அவரின் முன்னோர்களும் பெரும் செல்வந்தர்கள். அக்காலத்திலேயே லட்சாதிபதிகள், வசதியோடு வாழ்ந்தவர்கள். ஆனால் கேரளாவில் இருந்த மருமக்கள் தாயம் என்ற தவறான முறையால் குழந்தைகளுக்கு தகப்பனாரின் சொத்து இல்லை என்ற காரணத்தால் நாங்கள் ஏழைகள் ஆனோம் என்பதை விட அனாதைகள் ஆக்கப்பட்டோம் என்பதே உண்மை. என் தாய் சத்யபாமா அவர்கள் எங்களை மிகவும் அன்போடு வளர்த்தார். அவருடைய அரவணைப்பில் தான் நானும் எனது அண்ணனும் வளர வேண்டி இருந்தது. என் தந்தையார் மாஜிஸ்திரேட்டாகவும் பிரின்சிபாலாகவும் இருந்தார். நல்ல செல்வாக்கில் வாழ்ந்தோம். என் தந்தை பிரின்சிபாலாக இலங்கையில் பணியாற்றும் போது நான் கண்டியில் பிறந்தேன். இரண்டரை வயதில் அருமை தந்தையை இழந்தேன். அதன் பிறகு ஐந்து வயதிலேயே தமிழகம் வந்து கும்பகோணத்தில் குடியேறினோம்.
அம்மாவின் சகோதரர் முறையில் வேலு நாயர் என்பவர் பாய்ஸ் நாடக கம்பெனியில் பின்பாட்டு பாடுபவராக பணியாற்றி வந்தார். அவரின் ஆதரவிலேயே நாங்கள் வளர வேண்டி இருந்தது. தமிழ் உலகுக்கு தொண்டு செய்யும் எண்ணம். நான் முதன் முதலாக எழுத படிக்க தெரிந்த மொழி தமிழ். எனது அறிவு வந்த பருவம் முதல் நான் மிகவும் நெருக்கமாக பழகி கொண்டிருக்கும் மக்கள் தமிழ் மக்களே. நான் பல நல்ல வாய்ப்புகளோ வளர்ந்திருக்கிறேன் என்றால் அது இந்த தமிழ் கூறும் நல்லுலகம் தந்த வாய்ப்பே ஆகும். ஆம், என் வாழ்க்கையின் உயர்ந்த வளர்ச்சியின் மூலமே தமிழ் உலகம்தான். அந்த தமிழ் உலகிற்கு நான் சேவை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் என்னை அறியாமலேயே என்னை உந்தி தள்ளிக்கொண்டே இருக்கின்றது. என்னுடைய தாயின் அன்பான அரவணைப்பில் எனக்கு அதிக கல்வியை தருவதற்கு வாய்ப்பில்லாமலே போய்விட்டது. காரணம் வறுமை, ஏழ்மை. எனது ஏழாவது வயதில் குடும்ப வறுமையினால் மாமா வேலு நாயர் மூலம் பாய்ஸ் நாடக கம்பெனியில் சேர்க்கப்பட்டேன். அவ்வயதிலிருந்து நாடகத்தில் நடிக்க ஆரம்பித்தேன். காங்கிரஸ் கட்சி உறுப்பினரானேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் எனது பதிமூணாம் வயதிலேயே காங்கிரஸ் கட்சியில் உறுப்பினராக இல்லாவிட்டாலும் அக்கட்சியின் ஊழியராக இருந்தேன். நாடகங்களில் சுதந்திர போராட்டம் பற்றி நடிப்பதன் மூலம் எனக்குள் சுதந்திர வேட்கை ஏற்பட்டு அதன் விளைவாக மகாத்மா, சுபாஷ் சந்திரபோஸ், நேரு இவர்களின் சுதந்திர போராட்ட களத்தில் என்னை ஊழியராக்கி கொண்டேன். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று மற்றும் முப்பத்தி நாலில் கட்சியின் உறுப்பினராக பதிவு செய்து கொண்டேன். அக்கட்சியின் செயல்பாடுகளில் சில குறைகள் இருப்பதாக நான் உணர்ந்ததால் விருப்பு வெறுப்பற்ற நிலையில் வளர வேண்டும் என்ற காரணத்தினால் நான் அக்கட்சியிலிருந்து விலகி நான்கைந்து ஆண்டுகள் அரசியலில் ஈடுபாடு இன்றி அஞ்ஞான வாசம் இருந்தேன். ஆனாலும் கதர் உடைகளை அணிந்து காங்கிரஸ் ஆளாகவே இருந்தேன். நான் மகாத்மாவின் கொள்கையில் பிடிப்பும் நம்பிக்கையும் கொண்டவன். தேசியவாதியாக இருப்பதில் நம்பிக்கை கொண்டவன். அண்ணாவே என்னை கவர்ந்த தலைவர். சில திராவிட கட்சியினர்கள் எனக்கு நண்பர்கள் ஆனார்கள். அவர்கள் மூலம் சமூக சீர்திருத்தம், பொருளாதார முன்னேற்றம் பற்றிய அண்ணா நூல்களை படித்தேன். அவர் கருத்துகளில் மனதை பறிகொடுத்தேன். தமிழகத்தில் கண்ட ஒரே ஒப்பற்ற தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள்தான் என்பதை உணர்ந்த நான் என் மனதிற்கு ஏற்ற ஒரே கட்சி திமுக கழகம் தான் என்பதை உணர்ந்து அக்கட்சியிலே சேர்ந்தேன். அனைத்திந்திய அண்ணா திமுக தோற்றம்.